சரிங்க.
கால் மணி நேரம் இருக்குல்ல, பேசுங்க, என்ன கேட்கணுமோ கேளுங்க.
ஆ, பேசுங்க, கேளுங்க.
ஆமா, வேலை கேளுங்க,
நிலைமொழி வருமொழி
ஐயா
கேளுங்கள் தரப்படும்.
அது ரொம்ப நிலைமொழி வருமொழி அதை கொஞ்சம் நடத்துங்கய்யா.
வழியில வர.
லாஸ்ட் கிளாஸ்ல நடத்துனீங்க.
சரி, இப்ப ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா வாழை கூட்டல் காய், அவ்வளவுதான். எப்பயுமே ஒரு சொல்லு இங்க ஒரு சொல்லு இருக்கும், ஒரு சொல்லு இங்க ஒரு சொல்லு இருக்கும். இப்ப இங்க சொல்லிக்கிட்ட பொழுது வாழைன்னு இருக்கு, காயின்னு இருக்கு. இதை வாழைங்கிறது நிலைமொழி. ஏன் நிலைமொழின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த நிலைமொழி வாழைன்னு நினைச்சு அப்படி நிக்குது, இந்த காய் வருது, அதனால வருமொழி. வருகின்ற மொழி மறுமொழி, நிலைத்து நிற்பதால் நிலைமொழி. இப்ப இது நினைச்சு எப்படி இருக்கு? வாழை, வாழையோட எல்லாம் சேருது, வாழையோட காய் சேருது, வாழையோட பழம் சேருது, வாழையோட பூ சேருது, வாழையோட தண்டு சேருது, ஆஹ்
நார் நார்
ம- மரம் சேருது.
வாழை நார்,
வாழையோட நார் நார் சேருது, நார் சேருது, ஆஹ் வாழைத்தண்டு தான்
வாழைத்தண்டு,
மரம் சேருது.
போட்டாச்சு எல்லாம். வாழைப்பூ வாழைப்பழம். பாருங்க, இந்த வாழை வாழை
ஐயா வாழைக்கண்டு.
மேல போட்டாச்சு.
கன்று, வாழை கன்று கன்று சேருது பாருங்க, எத்தனை சேருது பாருங்க. அப்ப இது அப்படி நிலைச்சு நிக்குதா? இது பூரா வருதா? இது நிலைச்சு நிற்பதால் நிலைமொழி. அப்ப இது பூரா வருவதால் வருமொழி. இப்ப பாப்பா, இப்ப பாருங்களேன், இப்ப வாழையோட தண்டு சேர்த்தா இத்து வருதா? வாழைத்தண்டு.
சென்று வாழை வாழை
வாழையோட பூவை சேர்த்தா இப்போ வருதா? வாழை பூ. வாழையோட பூ சேர்த்தா பூ வருதா?
வாழைப்பூ,
பழ பழம்
வாழையோட இக்கு சேர்த்தா வாழை பழம்.
வா- வாழை
வாழைக்காய்.
வாழையோட கெடுத்த வாழை கன்று. அப்ப ஏ ஆமா ஆமா, இப்ப வாழைன்னு சொல்லக்கூடிய நிலைமொழி இருக்கு பாத்தீங்களா?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
இந்த நிலைமொழியோட நிலைமொழியோட இந்த வருமொழியில் இருக்கக்கூடிய க ச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா? இந்த நான்கு எழுத்துக்களும் சேர்ந்து வந்தால் வாழை கூட்டல் காய் வாழைக்காய், வாழை கூட்டல் சாப்பாடு வாழை சாப்பாடு, வாழை கூட்டல் தட்டு வாழை தட்டு, வாழை கூட்டல் பழம் வாழை பழம். புரிஞ்சா?
அப்ப நிலைமொழி வரும் நிலைமொழி வருமொழி வரும்போது இப்போ அந்த ஒற்றெழுத்து வரும் இல்லைங்கய்யா?
அப்ப வருமொழியில ஆஹ் நிலைமொழி
கண்டிப்பா.
கண்டிப்பா வரும். காசா தாப்பா வந்துட்டாலே இங்க வருமொழியில இந்த பிளஸ் கங்கிட்டு இங்க பாருங்களேன், ஒரு விஷயம் சொல்றேன். வாழை கூட்டல் க அப்படின்னு கச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள் வருமொழியில முதலெழுத்தாக இருந்தால் வருமொழியில முதலெழுத்தாக இருந்தால் கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். யா நான் வச்சுக்கோங்க. வாழை கூட்டல் வாழைக்காய், வாழை கூட்டல் சாப்பாடு வாழை சாப்பாடு, வாழை கூட்டல் தண்டு வாழை தண்டு, வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம். காசா தப்பா வந்துச்சுன்னா இப்ப ஒருத்தர் கேட்டாரு, சார் வாழை இலை, வாழை கூட்டல் இலை
வாழை இலை.
வாழை இலை.
வாழை இலை.
வாழை இலை.
வாழை இலை, வாழை இலை, வாழை இலை.
வாழை இலை. வாழை இலை.
இந்த ஈ வரும், இந்த ஈ வரும், இந்த ஈ வரும்.
ஈ இலை.
சரி, இப்ப இதுக்கு இதுக்கு ஒரு விதி பாத்துருவோமா? அது கேட்டதுனால ஒரு கேள்விக்கு ஒரு விடை பாத்துருவோம். இப்ப பாருங்க, எல்லாரும் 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 கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. இப்ப பாருங்க, இப்ப வாழை கூட்டல் இலைன்னு இருக்கு. இந்த ஈ போட்டு இலைன்னு போடுறோம், வாழை இலைக்கு போடுறோமா? போடுறோமா? இப்ப பாருங்களேன், இது என்ன மொழி?
நிலைமொழி.
நிலை நிலைமொழி.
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 இது என்ன மொழி?
வருமொழி.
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 மறுமொழியில முதல் எழுத்து என்ன எழுத்து இருக்குது?
உயிரெழுத்து.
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 உயிரெழுத்து. இந்த நிலைமொழியில கடைசி எழுத்து என்ன எழுத்து இருக்குது?
உயிரெழுத்து.
ஐ.
உயிரெழுத்து.
உயிரெழுத்து.
இல்லு கூட்டல் ஐ, இல்லு கூட்டல் ஐ, இல்லு கூட்டல் ஐ இருக்கா? அப்ப ஐங்கிறது என்ன எழுத்து? உயிரெழுத்து.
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 ஈங்கிறது என்ன எழுத்து?
உடம்படும் மெய் வரும்.
உயிரெழுத்து. இங்க பாருங்க, இந்த
உயிரெழுத்து.
இரண்டு உயிர்
உயிரெழுத்தும் உயிரெழுத்து இருங்க, கேளு. இந்த உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் என்னைக்கும் சேராது. அதுக்குதான் வச்சாங்க, அதுக்குதான்
ஆமாங்க ஐயா.
உடம்பு.
வச்சாங்க உடம்படும் மெய்ன்னு வச்சாங்க.
உடம்பு.
உடம்படும் மெய். கேளுங்க, ஒரு கேள்வி கேட்பாங்க பாத்திருக்கீங்களா? ஏய், அந்த உடம்பங்காளியெல்லாம் வாங்கப்பா அப்படிம்பாங்க பாத்திருக்கீங்களா? ஏய், இந்த உடம்பங்காளியெல்லாம் வாங்கப்பா, உடன் பங்காளி எல்லாம் வாங்கப்பா. உடன் பங்காளி, உடன் பங்காளி அப்படின்னா உடம்படுத்தப்பட்ட பங்காளி, உடனே உடனே உதவிகளை செய்யக்கூடிய பங்காளி, அது உடன் பங்காளி அப்படிங்கிறது. அப்ப உடன் பங்காளி எப்படி உதவிக்கு வருகின்றானோ அதனை போல இந்த உடம்படுமை என்று சொல்லக்கூடிய உடம்படு, எனக்கு உடம்படுவியா பாட்டியா கேட்பாங்க. உடம்படுதல் அப்படின்னாலே ஒன்று சேருவதற்கு ஆயத்தமாகுதல்,
சம்மதித்தல்.
ஒன்று சேருவதற்கு ஆயத்தமாகுதல். அப்ப இந்த உயிரெழுத்தை உயிரெழுத்தை சேர்ப்பதற்கு உடம்படுமை வருது. அந்த உடம்படுமை எதுனா ஈ எவ்வு. இந்த ஈ எவ்வு தான் இதுக்குதான் அழகா விதி வச்சாங்க. என்ன விதி அப்படின்னா ஈ இ ஐ வழி யவ்வும்
ஐ. கவ்வும்.
ஏனை உயிர் வழி
யானைய உயிர் வழி
உயிரெழுத்து.
உயிர்வழி வவ்வும்.
வவ்வும்.
வவ்வும் அப்படி வச்சாங்க, வவ்வுன்னு வச்சாங்க. அப்ப ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும். இப்ப பாருங்க, இந்த யவ்வுங்கிறதுக்கு இந்த ஐ வந்திருக்காங்க. நிலைமொழியில கடைசி ஐ இருக்குதா? அப்ப நிலைமொழியில இருக்கக்கூடிய கடைசி ஐ வந்தா யகர உடம்படுமை. அப்ப வாழை கூட்டல் இந்த யகர உடம்படுமை ஈ வருது.
இலை.
ஈ வந்து கூட்டல் ஈ கூட்டலை அப்படின்னு.
இ.
அப்ப ஈயையும் இந்த ஈயையும் சேர்த்தோம்னா ஈ அப்படின்னு.
இ.
வாழை இலை.
ஈ கூட்டல் ஈ ஈ யா இ யு யு எ ஏ ஐ யோ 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 சொல்றோமா? அப்ப யகரத்துல வரக்கூடிய அந்த யகர உடம்புமே சேர்கிறது. இப்ப பாருங்க, வவ்வு இருக்கு இந்த இடத்துல இ இ ஐ எதுவுமே இல்லை. இப்ப பாருங்களேன், இந்த இது சொல்றேன், ஈ சொல்றேன். மணி கூட்டல் ஓசை
மணியோசை.
மணியோசை.
மணி யோசை, மணி யோசை வரும், மணி யோசை வரும்.
மணியோசை.
ஏன்? நிலைமொழி, நிலைமொழி கடைசி நீ. அப்ப இன்னு கூட்டல் ஈ வருதா? ஈ வந்துருச்சா?
ஆமாங்கய்யா.
இங்க ஐ வந்துருச்சு, இங்க ஈ வந்துருச்சா? அடுத்து ஈ எனக்கு சொல்லுங்க அப்போ.
தீ எரிந்தது.
ஏ ஆஹ் தீ கூட்டல் எரிந்தது அப்படின்னு இருக்கு. இது தீ எரிந்ததுன்னு வரும். தீ எரிந்தது. ஏன் அப்படின்னா இத்து கூட்டல் ஈ வருதா? இதை பிரிச்சா இத்து கூட்டல் ஈயா? அப்ப ஈ வந்துருச்சா? ஈ ஈ ஐ வழி யவ்வும், யவ்வுனா இந்த யகர உடம்பு. அப்ப தீ கூட்டல் ஈ கூட்டல் எரிந்தது அப்படிங்கும் போது ஈயை ஏ சேர்த்தோம்னா ஏ வருது. ஈ மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து, இது உயிர்மெய். அப்ப தீ எரிந்தது அப்படின்னு. அப்ப ஈ ஈ ஐ வழி யவ்வும் ஏனே உயிர் வழி வவ்வும்.
தீ எரிந்தது.
ஏனே உயிர் வழி வவ்வுக்கு இருக்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவோமா?
சொல்லுவோம்.
ஆஹ் என்ன?
திருவண்ணாமலைங்க ஐயா. அதே
செவ்வாழை.
ஆஹ் சொல்லுவோம்.
செவ்வாழை.
செவ்வாழையா? பகரம் வர்ற மாதிரி சொல்றேன். நிலைமொழி இருக்கு. இப்ப நிலைமொழி
மா கூட்டல் இலை மாவிலை.
ஐயா திரு அண்ணாமலை, திருவண்ணாமலை சொல்றேன்.
மா கூட்டல் இலை மாவிலை.
ஆஹ்
சேவடி.
வானிலை.
திருக்கூட்டல், திருக்கூட்டல் அண்ணாமலை,
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. ஏன் திருக்கூட்டல் இவ்வு கூட்டல் அண்ணாமலை.
சேவடி சேயடி ஐயா.
ஹம். திருக்கூட்டல் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
இவ்வு கூட்டல் ஆவசியத்துல வா வரும். திருவண்ணாமலை அப்படின்னு. ஏன் தர்கா ஏனே உயிர் வழி ஒவ்வும், ஒவ்வுல வகர வரும். இந்த இடத்துல திருங்கிறதுல உருவ பிடிச்சா இரு கூட்டல் ஊ வருதா? இந்த ஊ எழுத்துக்கு ஏதாவது இருக்கா? அப்ப ஏனைய உயிரெழுத்துக்கள், ஏனே உயிர் வழி ஒவ்வும், ஏனைய உயிரெழுத்துக்கள் உயிரெழுத்து ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா வகர உடம்பொருமை வரும். சரிங்களா?